இல்ல. ஆனா வந்து திமுகவோட வாக்குறுதிகளை காப்பி அடிச்சு அள்ளி விடுகிறாரு முதலமைச்சர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுறாரு.
ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்காங்க, எதிர்கட்சிகளை குறை சொல்வது ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியை குறை சொல்வது எதிர்கட்சி. இது ஃபண்டமெண்டலா அந்த காலத்திலிருந்து அப்படிதான் இருக்கு. அதனால குறை சொல்லணும்னு சொல்றாங்க, அவ்வளவுதான்.
அதே போல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு மகாத்மா காந்தியும் பிடிக்காது, மக்கள் நல்லா இருந்தாலும் பிடிக்காது. ஏற்கனவே நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து ஐம்பது நாள் கூட வேலை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவதூறு
அது அவருடைய சொந்த கருத்து, இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அவதூறு. இப்போ நூற்றி ஐம்பது நாள் ஆகியிருக்காங்க, நூற்றி ஐம்பது நாள் ஆகியிருக்காங்க,
அவர் அவரு அவரு ஆமா, நூத்தம்பது நாள் ஆகிருக்காங்க. இப்ப அவதூறா இல்லையா சொல்லுங்க?
நூற்றி ஐம்பது ஆகிருக்கு.
நூறு நாள் நூத்தம்பது நாள் ஆக்குறது யாரு?
இப்போ தான் இப்போ சொல்லியிருக்கேன்.
நீ யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் சும்மா சொல்லணுமேங்கிறதுக்காக நீ எதையாவது சொல்லணுமேங்கிறது சொல்லக்கூடாது.
சார், இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு சொல்றது வந்து இது இப்போ எடுத்திருக்கிற உங்களுடைய ஸ்லோகன் அது. ஆனா பட்டியல் அடையாளம் தானே உங்களை வந்து ஒரு தனி தலைவரா வந்து உங்களை அடையாளம் காட்டுச்சு.
இல்ல இல்ல, பட்டியல நம்ம வந்து அடையாளம் காட்டி சொன்னா தவறு, நான் மறுக்கிறேன். நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே நான் போராடும் போதே நான் தலித்து கிடையாது, அரிஜன் கிடையாதுன்னு சொல்லி போராடினேன். அதனால அந்த போராட்டங்கள் அந்த நாற்பத்தஞ்சு வருஷமா இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இப்போ எல்லாருமே மக்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுதான் உண்மை. நைன்டி நைன் பர்சன்ட் பட்டியல் வெளியேற்ற வேணும். பட்டியல்னால வெளியே இருந்ததுனால எல்லாரும் சலுகை அறிவிச்சான்னு சொன்னா தவறு. மெரிட்ல வரதை கொண்டு போய் நீங்க எஸ்சி பட்டியல சேர்த்துக்கிட்டு அது எஸ்சி ஆக்குனீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது.
உளவியல் விடுதலை.
இல்ல, கடும் போராட்டத்துக்கு பிற்பாடுதான் நமக்கு ஒ- ஒதுக்கீடு இடஒதுக்கீடே கிடைச்சது. நீங்க அதையே வேண்டாம்னு மறுக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
இடஒதுக்கீடு வேண்டாம் எங்க சொல்லியிருக்கேன்?
நாங்க சொல்லலையே, இட ஒதுக்கீடு கேட்கலையா? ஜனத்தொகை அடிப்படையில் இட ஒதுக்கீடு கே ஜாதிய, அதாவது நாங்க வந்து எஸ்சி பட்டியல இருந்து வெளியில போகணும்னு சொன்னமே தவிர ஒதுக்கீடை பத்தி நான் சொல்லவே இல்லையே.
இல்ல, சாதி சாதியை வெளியே இ- இதனால் இப்போ எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் அதுல கிடைக்கிற சலுகைகள் கட்டாயிடும்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஆமா, அப்படி பார்த்தா பதினெட்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நீங்க பிரிச்சு கொடுப்பீங்க. அருந்ததி கொடுத்துட்டீங்களா? பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்ட்ல எத்தனை சாதி இருக்குது? அத்தனை சாதி முதல்ல வர முடியுதா? ஏன்னு சொல்லி அருந்ததி கொடுத்துட்டீங்க. கலைஞர் தானே பண்ணாரு. அப்ப யாருக்கு எஸ்சிகளுக்கு துறம் பண்ணது யாரு? கலைஞரா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க, பத்திரிகை செய்தி சொல்லுங்க பார்ப்போம். அந்த பதினஞ்சு பதினெட்டுல மூணு பிரிச்சு கொடுத்துறியா? நீ ஒரு ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் தனியா கூட கொடுங்களேன், தப்பு இல்லையே. அருந்ததிக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, தனியா கொடுங்களேன். இதுல இருந்து பிரிச்சு உடைச்சு கொடுக்க உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அப்ப இந்த மக்களை பாதிக்க பள்ளம் பறைய மற்ற இருக்கவங்க பூரா சாகணும், அதுதானே அர்த்தம். அது தப்பா இல்லையா? அது அதுக்கு நீங்க கேட்க மாட்டீங்களா? பத்திரிகையாளர் கேளுங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்க வேண்டியதா? ஒதுக்கீடு என்பது வந்து எல்லாருக்கும் சலுகைகள் வேணும், ஒதுக்கீடு வேணும், இல்லைன்னா சொல்ல. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. மெரிட்ல படிச்சு வரட்டுமே, சலுகை அவன் படிச்சு வரவனை கொண்டு போய் எஸ்சியில கொண்டு சேர்க்குறீங்க. எத்தனை பேர் ஆதி திராவிடரும் பள்ளர்கள்லாம் படிச்சு மேல முதல் மார்க் எடுத்து நிறைய இன்ஜினியர்ஸ் எல்லாருக்கும் வரான். ஆனா கொண்டு போய் சேர்க்கும் போது கோட்டால சேர்த்து விட்டுறீங்க.
ப்ரொமோஷன் இடஒதுக்கீடு கிடையாது.
ப்ரொமோஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில எவ்வளவு சீட்டு உங்களுக்கு ஒதுக்கீடு கிடைக்கும்?
யோசிச்சு பாருங்க. அது இன்னும் போக போக தான் தெரியும், இப்ப பேச முடியாது இல்லையா? அது பேசி கேட்டிருக்கோம், பத்து தொகுதி கேட்டிருக்கோம். இன்னும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கும் போதுதான் தெரியும்.
சார், இந்த கூட்டணியே வந்து மிரட்டல்கள்லாம் வழக்கினுடைய பின்னணிகள்லாம் வந்து சேர்த்து தான் அந்த மாதிரியான மிரட்டல் தான் அந்த கூட்டணியே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
இது எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டு, எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டு. மிரட்டி யாரையும் பணி வைக்க முடியாது. அன்பால வேணா பேசி பணி வைக்க முடியும். மிரட்டி என்னையும் மிரட்டினா பதிவு பண்ணுவேனா? இப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரை போய் மிரட்டினாங்க வச்சாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு துஷ்பிரயோகத்தை பரப்புறாங்க.
உங்களுக்கு எந்த வகையான அன்பை காட்டினாங்க சார்?
யாரு?
உங்களுக்கு வந்து பாஜக எந்த வகையான
நான் எல்லாரும் கூட அன்பா இருக்குவேன். நான் எல்லாரும் கூட, இப்ப முதலமைச்சர் கூட நான் அன்பா இருக்கிற ஆள் தான். அதெல்லாம் ஒண்ணு தான். பழக்கம் என்பது ஒரு அரசியல் விமர்சனங்கள் என்பது அரசியல்ல பாயலாம், கருத்துக்கள் வேறுபாடுகள் வித்தியாசங்கள் இருக்கும், இருக்கத்தான் செய்யும். அது வேறு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம்.
நாளைக்கு வந்து மத்திய அரசுடைய பட்ஜெட் சார், அதாவது அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைச்சு வெளியிற மாதிரி இருக்குமா? எந்த விதத்துல?
வரட்டுமா வந்து உங்களை மாதிரி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்த பிறகுதான் சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் தமிழ்நாட்டு
மக்களுடைய கருத்துக்கள் நல்ல கருத்துக்களா இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியதா இருக்கணுங்கிறத எதிர்பார்க்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கு அதிக வாய்ப்பு.
ஆமா, அதிகமான சலுகை தமிழ்நாட்டுக்கு வேணும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஆளுங்கட்சியே
நான் தான் தமிழ்நாடு கல்யாணம் கேட்கிறேன்.
சார், ஆளுங்கட்சியே இன்னைக்கு ரெட்டை இன்ஜின் சொல்ற இது வித்தியாசமா போஸ்ட் அடிச்சு அவங்களே பேர் இல்லாம ஓட்டுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெட்டை இன்ஜின்னு சொல்லி மோடிஜி சொன்ன மேடையில் சொன்னார், இல்லைன்னா சொல்ல நான் இருந்தேன்.
சொன்னாரு,
ரெட்டை இன்ஜினா இழுத்துட்டு போய் நாங்கெல்லாம் மேலே உட்காருவோம்னு சொல்றோம். இதுல என்ன தப்பு?
போஸ்ட் ஓட்டுறாங்களா சார்?
போஸ்டர் ஒட்டி வச்சிருக்காங்க.
அவங்க திமுகன்னு போடாம போஸ்ட் அடிச்சு
டப்பா என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேன், ஒருத்தரை ஒருத்தரை விமர்சனம் பண்ணதை மட்டும்தான் இருக்காங்க தவிர மக்களை பத்தி சிந்திக்க சொல்லுங்க.
நாகரிகமா இருக்கணும்.
ஆளுங்கட்சியை மக்களை பத்தி சிந்திக்க சொல்லுங்க. அவரை பத்தி இவரை குறை சொல்ல, இவரை பத்தி அவர், இதான் முக்கியம் மக்களுக்கு.
விமர்சனம் நாகரிகமா இருக்கணும்.
நாகரிகம் இல்லாம டப்பாங்கிறது என்ன, இதெல்லாம் அசிங்கமா இல்லை? ஒரு முதலமைச்சருக்கு இது அழகா டப்பா இன்ஜின் ஒரு பேசுறாரு, மேடையில பேசுறா. முந்தா நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், டப்பா இன்ஜின் சொல்லி மோடி சொல்றாரு, ரெண்டு இவர் முதலமைச்சர் சொல்றாரு. இதெல்லாம் அதெல்லாம் அநாகரிகமான பேச்சுக்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குரிய சலுகைகள் கெட்டு போறது காரணம் இவங்க தான் காரணம். அவங்க கொடுக்க தயாரா இருக்க, கேட்டா கொடுக்க ரெடியா இருக்காங்க. இவங்களே வாய் தலையில மண்ணெளி போட்டு குடு குடுன்னா எப்படி கொடுப்பாங்க? மத்திய அரசை பார்த்து ஒன்றிய அரசுங்கிறது என்ன பேர் வைக்கிறதுக்காக வச்சிருக்கீங்க?
சரியா சரியான அணுகுமுறை
மக்களுக்கு என்ன ஆக்கப்பூர்வமான தேவையோ அதை தமிழ் அரசு கேட்டு பெற வேண்டும். கேட்காம உட்கார்ந்து லெட்டர் எழுதுவாரா, அவங்க கொடுத்துடணுமா? என்ன இது?
சரியான அணுகுமுறை
இந்தியாவை ஆள்றாங்க, இந்தியாவை ஆள்றாங்க. ஒரு தமிழ்நாடு மட்டும் அவங்களுக்கு பொறுப்பு இல்லை, இந்தியா முழுவதும் அவங்க தான் பொறுப்பு. அப்போ நமக்கு வேண்டுங்க சலுகையை நம்ம தான் கேட்டு பெறணும். இவங்க கேட்கிற அணுகுமுறையே இல்லையே.
சரியான அணுகுமுறை சரியான
ஒரு குறிப்பிட்ட கட்சி பிரமுகர்கள் மீது மட்டும் அவங்களோட நிர்வாகிகள் போடுறது பொய் வழக்குகளை போடுறது இது போலீஸோட வழக்கமா இருக்கு. குறிப்பாகவே உங்க நிர்வாகி ஒருத்தர் அவர் மேலேயே வந்து போட்டிருக்கிறது பேச்சுக்கள் அடிப்படை.
அதாவது காவல்துறை என்பது ஒரு தனி ராஜ்யம், அரசு கட்டுப்பட்டதுன்னு சொல்ல பேருக்கு தான் சொல்றோம்.
அதுலேயும் ஜாதி வெறி பிடித்த நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. நிறைய மேடையில சொல்லியிருக்கேன், நிறைய மீடியாவில் சொல்லியிருக்கேன். அதுலேயும் ஜாதி வெறி பிடிச்சவங்க சுப்பீரியர் சொல்றதை சபார்டினேட் கேட்க மாட்டேங்கான். இதுதான் உண்மையான நிலை. உண்மையான குற்றவாளியா இல்லையான்னு தீர ஆராய்ஞ்சு வழக்கு போட்டா நம்ம ஏத்துக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் வழக்கு போட்டா ரவுடி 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 தான். இது பூரா அத்தனை மந்திரி மேலே ரவுடி தான். அவ்வளவு கேஸ் இருக்கு. அவங்கள ஹிஸ்டரி சிட்டியா ஓப்பன் பண்ண மாட்டீங்க? நான் கேட்கிறேன், எல்லா மந்திரி மேலும் வழக்கு இருக்குல்ல, அந்த மந்திரிகள் மேல ஹிஸ்டரி சீட் ஓட்ட கவர்மெண்ட் போட வேண்டியதானே? அப்போ அவனும் ரவுடி தானே? என் கட்சிக்காரன் என் கட்சியில் இருக்க பொறுப்பாளர் மட்டும் ரவுடி, அவங்களும் ரவுடி, ரவுடிக்கு ரவுடி. அதெல்லாம் தேவையில்லை, அந்த சப்ஜெக்டே தேவையில்லை. நான் என்ன சொல்றேன், ஆக்கப்பூர்வமான வேலை செய்யறவங்களை விசாரிச்சு உண்மையா இருந்தா நீங்க வழக்கு போடணும். வழக்கு போடுறதே கிடையாது. பொய் வழக்கு தான் நிறைய போடுறாங்க, உங்களுக்கும் தெரியும்ல. ஏன் பத்திரிகைக்காரங்க மேல வழக்கு போடலையா? எதிர்த்து கேள்வி கேட்டா உங்க மேல வழக்கு.
நேற்றைய தினம் கூட கல்குவாரி விவகாரத்துல தனியார் தொலைக்காட்சி நிருபர்களை ஒளிப்பதிவாளர்களை தாக்கியிருக்காரு. அதுவும் அந்த கல்குவாரிக்கு சொந்தமான எம்எல்ஏவோட அடியாட்கள் கூட்டாட்சியோட போயிட்டு.
அவ பார்த்தேன், நான் கூட பார்த்தேன், மீடியால பார்த்தேன். இதுதான் அரசு. எதிர்த்து பேசினா அடிப்போம், என்ன யார் என்ன கேட்க முடியும்? இதுதான் அரசு.
இப்போ ஒருவேளை உங்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படும் பட்சத்துல நீங்க தனி சின்னத்துல போட்டியிடுற ஐடியா இருக்கீங்களா இல்ல?
அது செயற்குழு பொதுக்குழு கூட்டி தான் முடிவெடுப்போம். நான் தனி சின்னமா இல்லையா, இல்ல அவங்க கொடுக்குற சின்னத்தை நிற்கமாங்கிற அன்னைக்கு சூழ்நிலையை பொறுத்து நாங்க முடிவெடுப்போம்.
சரி, இப்போ ஜனநாயகன் பட விவகாரத்துல மத்திய மாநில அரசுகள் தவெக தலைவர் விஜய்க்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்க காரணம் என்ன சார்?
தாங்க யாரும் நெருக்கடி கொடுக்க, நெருக்கடி யாரும் கொடுக்கலையா? அவர் சுதந்திரமா தான் இருக்காரு.
இல்ல, இது வரைக்கும்
அவரே சொல்லல, நீங்க ஏங்க பத்திரிகையாளர் சொல்ல, அவர் என்னைக்காவது நெருக்கடி எனக்கு கொடுக்கான்னு சொன்னாரா? தவெக தலைவர் என்னைக்காவது எனக்கு அரசு நெருக்கடி கொடுத்துச்சு, பிஜேபி நெருக்கடி கொடுத்து, அதிமுக நெருக்கடி கொடுத்து, திமுக நெருக்கடி கொடுத்து, எதுவுமே அவர் சொல்லலையே. நீங்க ஏங்க பத்திரிகையாளங்க நெருக்கடி கொடுத்தாரு கேக்குறீங்க?
இல்ல, மகாபலிபுரம்
அவருடைய தொண்டர்கள் சொல்றாங்க சார்,
சென்சார் போர்டு வேறு, சென்சார் போர்டு வேலை
மகாபலிபுரம் நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசினார் சார், எனக்கு
பேசியிருக்காரு.
நான் பார்க்கல, எனக்கு தெரிஞ்ச மீடியாவில் நான் பார்க்கல.
அழுத்தங்கள் அதிகமா வருது.
அப்ப மீடியா நீங்க பிரஸ் மீட்ல கொடுத்துக்கலாமே.
அவரு கொடுக்கலையே பிரஸ்.
அவர் கொடுக்கலையே பிரஸ் மீட்ல பேச, நான் பார்க்கல.
இல்ல பேசினார், நிர்வாகிகள் மாநாட்டில்
எனக்கு
நாங்க
அவர்தான் இது உள்ள பத்திரிகையாளரே சந்திக்கலையே.
அழுத்தமானு தான் கேட்டாரு. இல்லை, எனக்கு அழுத்தமான்னு கேட்டாரு.
அதாவது நான் சொல்ல அவரே ஓப்பன் அப்படிலாம் என்ன ஒண்ணு என்ன பேச அப்படி என்ன அப்படி பேசலையே.
என்ன பேசினாரு? அவர் பேசல.
சார், திராவிட கட்சிகளை வந்து மீட்டெடுப்போம் தமிழகத்தை அப்படின்றது அவங்களோட ஸ்லோகன், பிஜேபியோட ஸ்லோகன். ஆனா வந்து இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகளோட தானே இன்னைக்கு வந்து அவங்க வந்து சமரசம் பண்ணி
நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை, இதான் சுலோகம்.
இல்லை, இது இன்னைக்கு அந்த பேலன்சிங் ஒருத்தர் மேல ஒருத்தர் குறை சொல்றதுதான் இன்னைக்கு வந்து எலெக்ஷன் பேலன்சிங் அப்படின்னு.
நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை. அதுதான் நானும் சொல்ல, எதிர்கட்சி மேல திமுக சொல்ல, ஆளுங்கட்சி சொல்ல, ஆளுங்கட்சி எதிர்கட்சி மேல சொல்றதுதானே இந்த வரலாறாவே இருக்கு. திராவிட கட்சிகள் வரலாறே அப்படித்தானே இருக்கு.
உங்களோட தெளிவு மக்களுக்கும் வந்ததுன்னா ஓட்டு எப்படி சார் இருக்கும்?
ஏன் ஓட்டு மக்கள் பார்த்து சிந்திச்சு போடணும். அதுதான் மக்கள். பணத்துக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அப்படிதான் இருக்கும். சிந்திச்சு ஓட்டு போட்டாங்கன்னா நிச்சயமா நல்ல ஆட்சி நடக்கும். இந்த பக்கத்துல அணைக்கட்டுன்னு ஒரு ஏரியா இருக்கு தெரியுமில்ல? அணைக்கட்டு உங்க வேலூர் இல்ல. யூனியன் சேர்மன் பாஸ்கர் கொடியேற்ற அனுமதிச்சாங்களா?
யூனியன் சேர்மன் யாரு? திமுக தானே. அவன் எஸ்சி. அந்த எஸ்சிங்கிற காரணத்தினால அந்த எம்எல்ஏ கொடியேற்றுற யூனியன் சேர்மன் ஆபீஸ்ல யார் ஏற்றணும்? சேர்மன் தானுங்க கொடியேற்றணும். குடியரசு தலைவர் யார் கொடியேற்றணும்?
சொல்லுங்க, பட்டியல் இருக்கணும் கவர்மெண்ட்
இப்ப பட்டியல் இருக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க? ஒரு எஸ்சியா இருக்கிற சேர்மனை கொடியேற்ற விடாம சட்டமன்ற உறுப்பினர் போய் கொடியேற்ற சொன்னா இது அவங்க மாநில அரசு தலைமைக்கு தெரியாம இருக்குமா?
எஸ்சிஆர்
அப்ப அந்த எஸ்சிஆருக்கு போய் தானே ஒண்ணு ஏற்ற விட மாட்டேங்க. அவ்வளவு கொடுமை நடக்குது. அதை போடுங்க பத்திரிகையில.
சட்டப்பூர்வமான ஒதுக்கீட்டு அதிகாரம் இருக்கும்போது அதை பின்பற்றாது. நீங்க இந்த பட்டியல் வெளியேற்றம்னு வந்துட்டா மட்டும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இந்த அந்த சமூக
ஒன்று இருந்து
இருந்து
பிரச்சனை.
பிரயோஜனம் இல்லையே.
இருந்து புரோஜனம் இல்லைங்கிறதா என்னுடைய கேள்வி. இருந்து என்ன புரோஜனம்?
ஏன் கூட
கொடியேற்ற விட மாட்டேங்க. அணைக்கட்டுல உள்ள சேர்மனை ஏன் கொடியேற்ற விடல? இது நான் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. நீங்க பத்திரிகைக்காரங்க சொல்லுங்க, எதுக்கு ஏற்ற விடல? காரணம் ஷெட்யூல் காஸ்ட். அப்ப அங்க தீண்டாமை இருக்குது. அந்த அவர் திமுகவுடைய சேர்மன் தான், மத்த கட்சி சேர்மன் இல்ல. எஸ்சிங்கிறதுனால உன்னை வந்து கொடியேற்ற விட மாட்டேங்காங்கன்னு சொன்னா அந்த எம்எல்ஏ போய் எடுக்க சிஎம் சொன்னாரா எஸ்சிகள் எல்லாம் கொடியேற்ற கூடாயா, நீ தான் ஏத்துன்னு அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆர்டர் போட்டாரா?
அவங்க வழக்கு போட்டுக்கணும், பீஸ் அளவு போட்டுக்கணும்.
அப்ப பிசிஆர் வழக்கு நீங்க போடுங்களா? இப்ப நான் சொல்ல பிசிஆர் வழக்கு போடுங்க, எம்எல்ஏ மேல போடுங்க.
ஏன் போடலாம்? சட்டம் நினைச்சு
சட்டம் என்ன பண்ண போறாங்க? புரியுதா உங்களுக்கு? இதனால அதனால ஒரு புரோஜனம் இல்லைங்கிறதுனால நாங்க வெளியில போறோம்னு சொல்லுவோம். இதுதான் உண்மை. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வேலூர் மாவட்டத்தோட அரசியல் நிலைமை எப்படி இருக்கு சார்? உங்களுடைய பார்வையில
போக போக பாப்பீங்க, போக போக பாப்பீங்க. இப்பதான் வந்திருக்க பாருங்க,
உங்களுடைய தொண்டர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல் இருக்கு?
மேடையில சொல்லுவாங்க, நாங்க தான் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டேன்.
நாங்கள் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும், அவ்வளோதான்.
நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணி வெற்றி பெறும்.
இல்ல நீங்க வட
அதற்கு உழைப்போம், நாங்கள் அதற்கு நாங்கள் உழைப்போம்.
இல்ல நீங்க வட மாவட்ட பக்கம் அதிகமா வந்து இந்த மாதிரி பிரச்சாரம்
இல்ல அப்படி சொல்ல முடியாது. ஒரு மாவட்டமா போய்கிட்டு இருக்கோம். நான் இங்க வந்திருக்கேன். நான் போன வாரம் சேலம் போனேன், அதுக்கு முந்தின வாரம் திருப்பூர் போனேன், அதுக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டை போறேன், சென்னை போறேன். நான் போயிட்டு தான் இருக்கேன், எல்லாரும் போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு புது ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால புதுசா திருந்தாதான் உண்மை. நான் ஏற்கனவே உங்களை பத்திரிகையில சந்திச்சிருக்கேன், ஏன் இல்லைன்னு சொல்றீங்க? ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. இந்த தீண்டாமை வழக்கு போட சொல்லுங்க, அந்த எம்எல்ஏ மேல போட சொல்லுங்க.
சார், பத்து தொகுதி கேட்கறத சொல்லியிருக்கீங்க, அது எந்தெந்த தொகுதிகள்லாம் நீங்க
அது இப்ப சொல்ல முடியாது, பேச்சுவார்த்தையில தான் சொல்ல முடியாது. பேச்சுவார்த்தை நடக்கல எப்படி சொல்றது? பேச்சுவார்த்தை நடக்கும்போது தான் கேட்போம், எங்க எந்த தொகுதின்னு அவங்க சொல்லுவாங்க, அதுல போவோம்.
சார், தேமுதிக இன்னும் வந்து என்டிஏ கூட்டணி கிட்ட வராது இருக்காங்க.
நன்றி சார்.
ஆனா அவங்க என்னன்றாங்கன்னா, தேமுதிக அங்கம் வகிக்கிற கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரம்மாண்ட வெற்றி அடையும் ஆட்சி அமைக்கும்.
அது அவங்க டிசைட் பண்றது அவங்க தான் சொல்லுவாங்க. அது அவங்க இன்னும் டிசைட் பண்ண முடியாம உட்கார்ந்துருக்காங்க. பாப்போம், அவங்க ஏழு ஏழு வாராங்க, அது தெரியாது எனக்கு தெரியும்,
என்டிஏ வரதுக்கு வாய்ப்பு என்டிஏ கூட்டணியில தேமுதிக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அது தெரியல எனக்கு. அது அந்த அம்மா தான் சொல்லணும், எனக்கு தெரியல. வந்தா வரவேற்போம், வரலன்னா கண்டுக்கோ.
புதிய கட்சிகள் வரும்னு சொல்றாங்க
சொல்லுங்க.
புதிய கட்சிகள் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல வந்தா வரவேற்போம், வரலன்னா விட்டுருவோம். இல்லன்னு இருக்கு.
சார். கேப்டன் வந்து உங்களுக்கு நிறைய நண்பரா இருக்காரு, அந்த மாதிரி தேமுதிக வரதுக்கு வாய்ப்பு
நல்ல நண்பர், எனக்கு நிறைய நண்பர், நல்ல நல்ல தோழர், நல்ல நண்பர். இல்ல அதுக்காக வேண்டிய அவங்க அரசியல் முடிவு எடுக்கிறது அந்த அம்மா தானே இப்போ தலைவரா இருக்காங்க, அவங்க தான் முடிவு எடுக்க முடியும். இல்ல நம்ம உள்ள போக முடியாது. இல்ல
திருமாவளவன் இன்னைக்கு காலையில பேசுறச்ச ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் tamil பெயரா, அது வந்து வடமொழியில் மயங்கி கிடக்கிறாருன்னு, tamil கலாச்சாரம் அழிவதற்கு அந்த மன்னர்கள் வழிவகுத்தார்கள்னு பேசியிருக்காரு. இந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது அவருடைய சொந்த கருத்து, அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அது அவருடைய கருத்து இல்லை, சொந்த கருத்து. அதை நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையா கண்டிக்கிறேன். நல்லா சொல்ல முடியும்.
அவர் சொன்ன மாதிரி tamil அழிவதற்கு அந்த மன்னர்கள் வழிவகுத்தார்,
இப்ப யாருக்கு tamil எங்க அழிஞ்சுக்கிட்டு இருக்கு சொல்லுங்களேன்? எங்க அழிஞ்சுக்கிட்டு இருக்கு? அவங்க அழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க, அப்படியே ஒத்துக்கிறோம்.
அந்த மன்னர்களால் tamil கலாச்சாரம் அழிக்கப்பட்டது.
தவறு, தவறு, முற்றிலும் தவறு. தவறான கண்ணோட்டம், தவறான எண்ணங்கள். அரசியலுக்காக வேண்டி விளம்பரத்துக்காக வேண்டி கூட பேசலாம். அது நீங்க அந்த கருத்து அதுதான்.